அனைவருக்கும் வணக்கம். நான் T N U S R B ஓகேங்களா, அந்த எஸ்ஐ பேட்ச்க்கு சயின்ஸில் பயாலஜி எடுக்க போகிறேன். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு பொறுத்த வரைக்கும், டிஎன்பிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் பார்த்திங்கன்னா சிமிலாரிட்டியாக சேமாக தான் இருக்கும். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி வரும், டிஎன்பிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு உங்களுடைய பேட்ச்க்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கொஸ்டின்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம அதன் வயசு ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பயாலஜியில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டாபிக், ஸோ நான் இது எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலேருந்து க லாஸ்ட்டு டூ இயர்ஸ் நடந்த எஸ்ஐ பேட்சுக்கு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒரே ஒரு டாபிக்லேருந்தே ஒரு மூணு கொஸ்டின்ஸ் நாலு கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாபிக் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ரெகுலராக படிங்க. படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸ் நான் எடுக்கிறப்போ உங்களுக்கு எந்த கொஸ்டினும் மிஸ் ஆகாது. ஸோ நம்ம நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா நீங்கள் டாபிக் வைஸும் படிங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா புக் வைஸ் புக் வைஸும் நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும். புக்லேயும் தேவையில்லாத கண்டென்ட் படிக்காமல் தேவையானது மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பி அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பாஸ் மீன்ஸ் அந்த கட் ஆஃப் மார்க்கு மார்க் அதிகமாக அந்த கட் ஆஃப் வைக்கிற மார்க்குக்குள்ளே நம்ம வந்தால் மட்டும்தான் நம்மளால் செலக்ட் ஆக முடியும். அப்படி தானே? எந்த எக்ஸாமும் நம்ம அதிகமாக மதிப்பெண் எடுத்தால் தான் நம்ம அந்த சர்வீஸ்க்குள்ளே போக முடியும். பாஸ் பண்ணுறதுன்றது எல்லாருமே பண்ணுவாங்க, பட் அந்த கட் ஆஃப்குள்ளே நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மார்க்கும் அதிகமாக இருக்கணும். ஸோ அப்போது நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஓகேவா? ஸோ வாங்க கிளாஸ் போவோம். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பியில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ சேமாக தான் இருக்கும் இதுவும், நியூட்ரிஷன் ஹெல்த் அண்ட் ஹைஜீன். ஓகேங்களா? ஊட்டச்சத்து மற்றும் உடல்நிலை சுகாதாரம் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா nutrition health and hygiene. So இதில் நம்ம நமக்கு தேவையான ஊட்டச்சத்து நியூட்ரிஷன்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய உடல் நலத்திற்கு தேவையான சத்தான உணவுப் பொருட்கள். ஓகேங்களா? நம்ம உடல் நலத்திற்கு தேவையான சத்தான உணவுப் பொருட்கள் சாப்பிட்டாதான் நம்ம எப்படி இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம், நல்லா ஹெல்த்தியா இருப்போம் இல்லையா? ஸோ அந்த சத்தான உடல் உடல் உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிடலன்னா நம்மளோட பாடி எப்படி இருக்கும்னா வீக்காக இருக்கும். ஸோ அப்படி என்ன மாதிரியான உணவுப் பொருட்களை நம்ம சத்தான உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம்? அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஒன் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு. ஓகேங்களா? கார்போஹைட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் கார்போ எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் கார்போஹைட்ரேட், நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய அரிசி, அதாவது அரிசி மீன்ஸ் சாதம், அந்த சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்குல நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்போ நம்ம உடம்புக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, கார்போஹைட்ரேட் உள்ள உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு என்ன கிடைக்குதுன்னா எனர்ஜி கிடைக்குது, ஒரு ஆற்றல் கிடைக்கும். நம்ம டயர்டாக இருக்கிறப்போ நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம சாப்பாடை சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாடு சாப்பிடும் போது தான் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு திருப்தி, ஒரு ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம வயிறு ஃபுல்லாக இருக்கும். நமக்கு கொஞ்ச நேரம் ஒரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய உணவு இந்த கார்போஹைட்ரேட் உணவுப் பொருட்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேற என்ன உணவுப் பொருட்கள்? சத்தான உணவுப் பொருட்கள் புரோட்டீன்ஸ். ஸோ புரதம் உள்ள உணவுப் பொருட்கள்லாம் எது எது அப்படின்னா மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட். இதுலலாம் என்ன இருக்குன்னா நிறைய புரோட்டீன் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எக்லேயும் புரோட்டீன் இருக்குது. ப்ளஸ் இந்த நட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, நட்ஸ் கொட்டை வகைகள், இந்த பாதாம், பிஸ்தா அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுலேயும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. முக்கியமாக ரிச் சோர்சஸ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள் எல்லாம், சோயா பயிறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, இதெல்லாம் ரெகுலராக நம்ம டெய்லியுமே என்ன பண்ணணும், கன்சியூம் பண்ணணும். ஓகேங்களா? புரத வகைகளை நம்ம உடம்புக்கு எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு அது என்ன கிவிங் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உடல் வளர்ச்சியை கொடுக்குது, இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோத், அதாவது மசில்ஸ் க்ரோத், மசில்ஸ் பில்ட் ஆகுது. ஓகேங்களா? நம்மளுடைய தசை வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் புரோட்டீன் ரொம்பவே உதவுது. ஓகேவா? ஸோ அப்போ கார்போஹைட்ரேட் எனர்ஜி கொடுக்குது, புரோட்டீன்ஸ் நமக்கு என்ன கொடுக்குதுன்னா பாடி பில்டிங் ஆர் மசில்ஸ் பில்டிங்கை கொடுக்குது. Next fats and lipids. So இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான கொஸ்டின்ஸ். இதெல்லாமே எக்ஸாமுக்கு நம்ம படிக்கணும். முக்கியமாக எஸ்ஐக்கு முக்கியமாக வரக்கூடிய எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாமுக்கு முக்கியமாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இது எல்லாமே. ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறப்போ நம்ம எடுக்கிறது எல்லாமே வந்திருக்கும். ஸோ நீங்கள் இதை நம்மளை கொடுக்கக்கூடிய நோட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே எஸ்ஐயாக இருந்தாலும் பிசியாக இருந்தாலும் டிஎன்யூஎஸ்ஆர்பி இருக்கக்கூடிய இந்த எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை ஃபாலோ பண்ணிகிட்டே நீங்கள் படிங்க. நெக்ஸ்ட் ஃபேட்ஸ் அண்ட் லிப்பிட்ஸ், கொழுப்பு மற்றும் எண்ணெய்கள். ஸோ இந்த ஃபேட்ஸ் அண்ட் லிப்பிட்ஸ் அதிகமாக ஃபேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸ்லலாம் ஃபேட்ஸ் அதிகமாக இருக்குது, மட்டனில் ஃபேட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படி பார்த்தீங்கன்னா அகெயின் எனர்ஜியை தான் கொடுக்குது. மறுபடியும் நமக்கு என்ன கொடுக்குது? ஒரு ஆற்றலை மட்டும்தான் கொடுக்குது. நெக்ஸ்ட் விட்டமின்ஸ், வைட்டமின்கள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த விட்டமின்ஸ் உள்ள உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிடும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? விட்டமின்ஸ் பொதுவாக எதில் கிடைக்குது அப்படின்னா கீரைகள், காய்கறிகள், இதுலலாம் நிறைய விட்டமின்ஸ் இருக்கும். பழங்கள், கீரைகள், காய்கறிகள்ல நிறைய விட்டமின்ஸ் இருக்கும். ஸோ விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி கன்சம் கன்சியூம் பண்ணும்பொழுது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா it helps physiological activities. இது உடல் செயலியலை கட்டுப்படுத்துகிறது. இது விட்டமின்ஸ்.
Next minerals. So minerals அப்படின்னும் போது தமிழில் தாது உப்புக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழில் தாது உப்புக்கள். ஸோ மினரல்ஸால் நமக்கு என்ன யூஸ்? மினரல் நம்ம உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா it regulate the physiological activities. இது உடல் இயக்க செயல்களை ஒழுங்குபடுத்துகிறது. நம்மளுடைய பாடிக்குள்ளே இருக்கக்கூடிய உடல் இயக்க செயல்கள், பிசியாலஜி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதை ரெகுலேட் பண்ணுறது தான் இந்த மினரல்ஸோடைய முக்கியமான வேலை, தாது உப்புக்கள். ஸோ தாது உப்புக்களும் அதிகமாக எங்கே கிடைக்குது அப்படின்னா பழங்கள், காய்கறிகள், கீரைகளில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம டெய்லியுமே என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பேலன்ஸ் டயட்டாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரே இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ப்ரோட்டீன்ஸ் மட்டும் அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடாது, ஒரே மினரல்ஸ் மட்டும் கன்சியூம் பண்ணக்கூடாது அதிகமாக. எல்லாமே பேலன்ஸ் டயட்டாக நம்ம எடுக்கிறப்போ நம்மளோட உடல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய உடல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுதான் நியூட்ரிஷன் ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட், ஸோ இப்போ நான் கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கார்போஹைட்ரேட் சொல்லும் பொழுது இது எத்தனை டைப்ஸாக பிரிக்கிறோம் அப்படின்னா த்ரீ டைப்ஸாக பிரிக்கிறோம். கார்போஹைட்ரேட்டை நம்ம மூணு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று monosaccharides, second one disaccharides, third one polysaccharides. தமிழில் ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரை. ஸோ மோனோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது எதெல்லாம் எக்ஸாம்பிள் வரும்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாதம் இருக்கு இல்லையா, உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் குளுக்கோஸ். என்னவாகுதுன்னா அந்த சாப்பாடு உள்ள கார்போஹைட்ரேட் உணவுப் பொருள் நம்ம பாடிக்குள்ளே கன்சியூம் பண்ணும் பொழுது அது என்னவா கன்வெர்ட் ஆகும்னா குளுக்கோஸாக இருக்கும். ஸோ அந்த குளுக்கோஸ் எக்ஸாம்பிள் மோனோ சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு glucose, C six H twelve O six சொல்லக்கூடிய இந்த மூலக்கூறு வாய்ப்பாடு பத்தினது தான் இந்த குளுக்கோஸ். ஓகேவா? ஸோ ஒற்றை சர்க்கரைக்கு எடுத்துக்காட்டு குளுக்கோஸ். செகண்ட் இரட்டை சர்க்கரை, ஓகேங்களா, டை சாக்கரைட் சொல்லுவோம். ஸோ இந்த டை சாக்கரைட்ஸ்க்கு எக்ஸாம்பிள் என்ன வரும் அப்படின்னா மால்டோஸ். நெக்ஸ்ட் பாலிசாக்கரைட்ஸ், கூட்டு சர்க்கரை. ஸோ இந்த கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்றப்போ example starch, cellulose, hemicellulose and glycogen. ஓகேங்களா? ஸோ இந்த glycogen it found in human muscles and liver. Glycogen எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஹியூமனுடைய மசில்ஸ் அண்ட் லிவரில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கிளைகோஜன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா ஒற்றை சர்க்கரைனா என்ன, இரட்டை சர்க்கரைனா என்ன, கூட்டு சர்க்கரைனா என்ன, இது எல்லாமே one of the types of carbohydrate. கார்போஹைட்ரேட்டுடைய ஒரு வகை இதனுடைய வகைகள் தான். இதனுடைய எக்ஸாம்பிள் இப்போ நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எங்கே இருக்குது? ஸ்டார்ச்ன்னு சொன்னோம் இல்லையா, ஸ்டார்ச் அதிகமாக எதில் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் உருளைக்கிழங்குல நிறைய ஸ்டார்ச் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம நம்ம உடம்புக்கு தேவையான உணவுப் பொருட்கள், ரொம்ப ஹெல்த்தியான உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம பாடியில் எடுத்துக்கும் பொழுது நம்ம உடல்நிலை ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ பேலன்ஸ் டயட்டோட சார்ட்டும் கொடுத்துருக்கேன், எப்படியெல்லாம் எடுத்துக்கணும். Fruits and vegetables and carbohydrate, proteins and vitamins. ஒரு நாளைக்கு நம்ம இது எல்லாமே ஒன் டே நம்ம ஃபாலோ பண்ண, ஒன் டே இல்லாமல் ரெகுலராக இந்த பேலன்ஸ் டயட் ஃபுட்டை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது ரொம்ப பேசிக்கான விஷயம். இந்த பேசிக்கான விஷயத்தை முதல் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால தான் அது கொடுத்தது. நெக்ஸ்ட் மினரல்ஸ், அதாவது இப்போ நம்ம மினரல்ஸ் போவோம். மினரல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ தாது உப்புக்கள், நம்ம பாடிக்கு தேவையான தாது உப்புக்கள் வேணும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு தாவரம், ஒரு பிளான்ட் நல்லா க்ரோத் ஆகணும்னா அதுக்கு என்ன தேவை அப்படின்னா நைட்ரஜன், அந்த தாவரத்துக்கு நைட்ரஜன் வேணும். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் தாவரத்து நைட்ரஜன் இல்லைன்னா தாவரத்துக்கு நைட்ரஜன் உள்ள மண் வேணும். அப்படி இல்லைன்னா நைட்ரஜன் உரங்கள் வேணும் ஒரு தாவரம் வளரணும்னா. ஸோ அப்போ ஒரு பிளான்ட் ஒரு க்ரோத் ஆகணும்னா அதுக்கு நிறைய தனிமங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? பதினாறு வகை தனிமங்கள் தேவைப்படுது ஒரு பிளான்ட் வளரணும்னா. ஸோ என்ன அதை அதை எப்படி பிரிக்கிறோம்னா மேக்ரோ எலிமெண்ட்ஸ், மைக்ரோ எலிமெண்ட்ஸ், பெரும நுண்ணூட்டம், சிறும நுண்ணூட்டம். அப்போ ஒரு பிளான்ட் வளரணும்னாலே அதுக்கு என்ன தேவை, நிறைய எலிமெண்ட்ஸ் வேணும். அப்போ ஒரு மனிதன் வளரணும், நம்ம ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், நமக்கு க்ரோத் இருக்கணும், பர்ஃபெக்டாக எல்லாமே இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை, இந்த ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள், இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டு நமக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ அதுவும் நம்ம மேக்ரோ நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரிஷன் அப்படின்னு பிரிக்கிறோம். ஸோ மேக்ரோ பெரும ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லும் போது எதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ். ஓகேங்களா? Protein, carbohydrate, fats and lipids. Micro nutrition அப்படின்னு சொல்லும்போது விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். ஸோ இது எல்லாமே நான் உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருட்கள். ஸோ இது நாம் கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறப்போ தாது உப்புக்கள் எதெல்லாம் தேவையோ அந்த மினரல்ஸ் நம்ம பாடிக்கு எந்த தாது உப்புக்கள்லாம் தேவையோ அதை மட்டும் தான் நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் மினரல்ஸ் சொல்கிறப்போ கால்சியம். ஸோ கால்சியம் சொல்லும் போதே எல்லாருக்குமே தெரியும். ஸோ கால்சியம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ எட்டு எயிட் லேக்ஸ் சிக்ஸ் லேக்ஸ் நம்ம எழுதுகிறோம், எஸ்ஐக்கு எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் எழுதுறதோட அதுக்கு ஒன் அட்வான்ஸ்டாக போயிட்டு நம்ம படிக்கும் பொழுது மற்றவங்களோட ஒரு மார்க் என்ன பண்ணலாம், ஈஸியாக நம்ம வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய விஷயம் இதுலேருந்து லாஸ்ட் எஸ்ஐ, அதாவது இப்போ போனது இல்லாமல் அதுக்கு போன எஸ்ஐ கொஸ்டினில் கேட்ட முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? ஸோ மினரல்ஸ் தாது உப்புக்கள் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறோம்னா கால்சியம்.
ஸோ இந்த கால்சியம் அப்படின்னும் பொழுது நம்ம கால்சியம் எதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்? கால்சியம் எலும்புக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ எலும்புக்கு கால்சியம் இல்லைன்னா அந்த போன் எப்படி இருக்கும்? ரொம்ப வீக் போனாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா ஓடி ஆடி விளையாடுவோம், அப்போ நமக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாது, தாங்கிறதுக்கான சக்தி இருக்கும். இதே ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஃபார்ட்டி ஃபைவ், இப்போல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரியே அந்த எலும்பு தேய்மானம் அடைய ஆரம்பிக்குது. எலும்பு பார்த்திங்கன்னா அந்த டென்சிட்டி அதனுடைய தேய்மானம் அடையும் பொழுது ரொம்ப வீக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு நம்ம பாடிக்கு என்ன வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா calcium very very essential in our body. In our பாடின்னு சொல்கிறத விட போன், போனுக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ கால்சியத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். கால்சியம் எதில் எந்த மாதிரியான உணவுப் பொருட்களில் கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ பால் அதிகமாக கால்சியம் இருக்குது. பால் அண்ட் பால் சார்ந்த பொருட்கள், மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்லலாம் அதிகமாக கால்சியம். சீஸ் சாப்பிட்லாம், பன்னீர் சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பால் அதிகம், நம்ம நைட்டில் ஒரு டம்ளர் கண்டிப்பாக பால் சாப்பிட்ணும். நட்ஸு, ஸோ இந்த மாதிரியான பொருட்களில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அது பயிர் வகைகளிலும் கால்சியம் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸோ கால்சியம் பொறுத்த வரைக்கும் எதுக்கெல்லாம் ஃபார்ம் ஆகுது, கால்சியம் நம்ம உடம்புல எங்கெல்லாம் இன்வால்வ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்குறோம். First bone formation and tooth formation. நம்மளுடைய பற்களுக்கும் எலும்புக்கும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு மினரல்ஸ் எது அப்படின்னு கேட்டால் கால்சியம். பற்களுக்கும் எலும்புக்கும் ரொம்ப முக்கியமான உணவுப் பொருள் பார்த்தீங்கன்னா கால்சியம். ஸோ அந்த கால்சியம் எலும்புக்கும் பற்களுக்கும் ரொம்ப தேவைப்படுது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தம் உறைதல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஸ்டின்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. Bone formation and tooth formation, பற்கள் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுது. நெக்ஸ்ட்டு பிளட் கிளாட்டிங், நம்மளுடைய ரத்தம் உறைதல். ரத்தம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தால் கண்டிப்பாக கொஞ்ச நேரத்தில் நம்மளோட பிளட்டு கிளாட் ஆகுது. அதுக்கு முக்கியமான மினரல்ஸ் எது கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ரத்தம் உறைதலுக்கு தேவைப்படும் தாது உப்பு எது, மினரல்ஸ் எது அப்படின்னு கேட்டால் கால்சியம்ட்டு நம்ம போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ரத்தம் உறைதலுக்கு பயன்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் ஆஃப் the muscles, நம்மளுடைய தசை சுருக்கத்திற்கும் என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தாது உப்புக்கள். ஸோ இப்போ கால்சியமை பொறுத்த வரைக்கும் பிளட் கிளாட்டிங்கில் இன்வால்வ் ஆகுது, contraction of the muscles, next bone and tooth ஃபார்மேஷனுக்கு உதவுது. ஸோ இது கால்சியம் இன்வால்வ் ஆகுறத பற்றி நம்ம படிக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன, இது இதுதான் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின், எஸ்ஐ பேட்ச்க்கு கேட்ட கொஸ்டின்ஸ். என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் பற்றாக்குறைவால், அதாவது கால்சியம் பற்றாக்குறைவால் உண்டாகக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இது பற்றாக்குறை, deficiency disease, not a disease. ஓகேங்களா? ஸோ கால்சியம் பற்றாக்குறையால் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுடைய போன் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கால்சியம் இல்லைன்னா போன் டென்சிட்டி குறையும், எலும்பு தேய்மானம் அடையும், நம்மளுடைய எலும்பெல்லாம் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபொராசிஸ். இது எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். ஆஸ்டியோ என்ற வேர்டு வந்தாலே நீங்கள் எதை கூட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ அப்படின்னாலே எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போது ஃபஸ்ட்டு கால்சியம் டிஃபிஷியன்சி டிசீஸ் அப்படின்னு சொல்லும் போது first one osteoporosis, osteopenia, osteomalacia and tetany. ஓகேவா? இது நாலுமே கால்சியம் குறைபாட்டால் வரக்கூடிய முக்கியமான டெஃபிஷியன்சி டிசீஸ். ஓகேவா? அடுத்து ஸோ இதெல்லாமே ஒன்றுமே கிடையாது. நம்மளுடைய எலும்பு பார்த்தீங்கன்னா டென்சிட்டியாக இருக்கக்கூடிய அதனுடைய டென்சிட்டி நாளுக்கு நாள் குறைஞ்சி எலும்போட தேய்மானம் அடையும், எலும்பு ரொம்ப வீக் ஆகிடும். ஸோ இதுதான் அந்த ஆஸ்டியோபொராசிஸ், ஃபினியா, மலேசியா அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மினரல்ஸில் கால்சியம்க்கு அப்புறம் என்ன மினரல்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பாஸ்பரஸ். ஸோ பாஸ்பரஸை பொறுத்த வரைக்கும் பாஸ்பரஸ் தனியாக போகாமல் it along with magnesium, phosphorus along with magnesium, phosphorus மெக்னீசியத்துடன் சேர்ந்து நம்மளுடைய அதுவும் பாஸ்பரஸும் நம்ம பற்களுக்கும் எலும்புக்கும் பாஸ்பரஸும் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம கால்சியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் பாஸ்பர பாஸ்பரஸும் நம்மளுடைய பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இதை இந்த பாஸ்பரஸும் எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ பாஸ்பரஸ் குறைபாட்டால் என்ன வட என்ன நடக்குது? பாஸ்பரஸ் நம்ம பாடியில் குறைவாக பாஸ்பரஸ் உள்ள உணவுப் பொருட்களை நம்ம குறைவாக கன்சியூம் பண்ணோம்னா நம்ம பாடிக்கு ஹைப்போ பாஸ்பட்டேமியா, ஹைப்போ அப்படின்னா பாஸ்பரஸுடைய குறைவு, நம்ம எடுத்துக்கிற பாஸ்பரஸுடைய அளவு குறைந்தால் என்ன நடக்குது அப்படின்னா ஹைப்போ பாஸ்பட்டேமியா அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. ஸோ இந்த ஹைப்போ பாஸ்பட்டேமியா என்ற நிலை என்ன அப்படின்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம், அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா அப்படைட், பசி அளவாக எடுக்காது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட போன்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும், மசில்ஸ் ரொம்ப பெயினாக இருக்கும், மசில்ஸ் பெயின், டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, பசி எடுக்காது. நெக்ஸ்ட்டு அனிமிக்காக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பாஸ்பரஸுடைய அளவு குறைந்தால் ஏற்படக்கூடிய முக்கியமான நிலைகள். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு மினரல்ஸும் ரொம்ப ரொம்ப தேவை. ஃபஸ்ட்டு மினரல்ஸ் கால்சியம் தேவை, அடுத்த மினரல்ஸ் பாஸ்பரஸ். இது ரெண்டுமே நம்மளுடைய போனுக்கும் டூத்து டீத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மினரல்ஸ். இதன் குறைபாடும் நம்ம கொடுத்துட்டோம். ஆஸ்டியோ அப்படின்னு வந்தால் கால்சியம், ஹைப்போ பாஸ்பட்டேமியா அப்படின்னு வந்தால் பாஸ்பரஸுடைய கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த மினரல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ நெக்ஸ்ட் மினரல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன். ஸோ அயன் அயன்றது எல்லாருக்குமே தெரியும், இரும்பு. இரும்பு சத்து குறைபாடால் வரக்கூடிய முக்கியமான பற்றாக்குறை நோய் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன எழுதணும்? அனிமியான்னு எழுதணும். ஓகேங்களா? அனிமியா, இரத்த சோகை.
இந்த இரத்த சோகை எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இரும்பு சத்து உள்ள உணவுப் பொருட்களை நம்ம குறைவாக கன்சியூம் பண்ணோம்னா நம்மளுடைய ஆர்பிசியோட அளவு இல்லை, ஆர்பிசியோட டென்சிட்டி குறையும். நம்மளுடைய ஆர்பிசி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bi concave and disc shape இருக்கக்கூடிய இந்த ஆர்பிசியோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா, நல்லா ரெட் டார்க் ரெட் கலரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ரத்த சிவப்பணுக்கள் இந்த அயன் சத்துள்ள உணவுப் பொருட்களை நம்ம குறைவாக கன்சியூம் பண்ணும்போது பேல் எல்லோ கலராக மாறிடும். ஓகேங்களா? நல்ல அடர் சிவப்பு நிறமாக இருக்கக்கூடியது என்ன கலர் ஆகிடும்னா ரொம்ப வெளிர் சிவப்பு நிறமாக மாறும் பொழுது அந்த அனீமியா வந்த பேஷண்ட், அந்த அனீமியாவால் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த நபரை நம்ம பார்த்தோன்னா எப்படி இருப்பாங்கன்னா ஒயிட்டாக இருப்பாங்க. White colour means colour colour வர்றது கிடையாது. அந்த சடனாக பார்க்கும்பொழுது இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அனிமியா லிப்ஸு, அப்புறம் நம்மளோட கண்ணில் இப்படி பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, நீங்கள் அனிமிக்காக இருக்கீங்க, பிளட்டு கம்மியாக இருக்குது, உங்களுக்கு ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னுவாங்க. அப்போது இந்த இரும்பு சத்துங்கிறது எவ்வளோ முக்கியமானது பாருங்கள். இந்த இந்த இரும்பு சத்து அனிமியா வந்தால் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, டயர்டாகவே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ மயக்கம் அதிகமாக வரக்கூடிய நிலையும் ஏற்படும். ஓகேவா? அப்போ இரும்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை நம்ம குறைவாக நம்ம உடம்புல எடுத்துக்கும் பொழுது நமக்கு அனீமியா என்ற ஒன்று வருது. ஸோ இரும்பு சத்து உள்ள உணவுப் பொருட்கள் சோர்சஸ் ஆஃப் ஃபுட்டு என்ன, இந்த அனிமிக்க இரு ரத்த சோகை ஏற்படுவதனால் ஏற்படுது. அப்போ அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது அயன் உள்ள கண்டென்ட் சோர்சஸ் ஃபுட்டை நம்ம என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். என்ன மாதிரியான உணவுப் பொருட்களில் அயன் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது? கீரை வகைகள், அதுலேயும் முக்கியமாக கீரைகளில் முருங்கைக்கீரையில் நிறைய அதிகமாக அயன் இருக்குது. ஓகேங்களா? முருங்கைக்கீரையில் அயன் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு காய்கறிகள். ஓகேங்களா? காய்கறிகளில் இருக்குது. பழங்கள் சொல்லப்போனால் போமோகிரானட் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்க, போமோகிரானட், அதுக்கப்புறம் அத்திப்பழம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்கலாம். Next rich sources of iron முருங்கைக்கீரையில் நிறையவே இருக்குது. நம்ம ரெகுலராக கூட முருங்கைக்கீரை சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் ரெட் மீட் சொல்லுவோம் இல்லையா, சிவப்பு நிற இறைச்சி, ரெட் மீட், அப்படி அதுலேயும் என்ன இருக்குன்னா அதிக அளவு அயன் சத்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். Plus rich sources of another food என்ன அப்படின்னா ராகி, கேழ்வரகுன்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களில் அதிக அளவு அயன் கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு ராகி, அதுக்கப்புறம் கீரை வகைகள், இதெல்லாமே ரொம்ப ரெகுலராக நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடம்புல என்ன என்ன அதிகமாக இருக்கும், அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிக அளவு இரும்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை நம்ம டெய்லி எடுக்கும் பொழுது நமக்கு இந்த அனீமியாவே வராது. ஏன் பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிக பாதிப்பு இந்த இரத்த சோகையால் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா?
ஸோ அப்போது ஹீமோக்ளோபின் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஹீமோக்ளோபின்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது ஹீம் ப்ளஸ் குளோபின் அப்படின்னு சொல்லுவோம். Heme plus globin. இந்த ஹீம்ங்கிறது என்ன? Heme is a iron, globin அப்படிங்கிறது one of the conjugative proteins, ஒரு வகையான இணைப்பு புரதம். இந்த ரெண்டுமே இருக்கணும் நம்ம பாடியில். ஹீம் இந்த இரும்புன்னு சொல்லக்கூடிய இந்த அயன் குறையும் பொழுது நம்ம அனிமிக்காக இருக்கும். பேல் ரெட் கலரில் நம்ம ஃபேஸு எல்லாமே மாறிடும். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வெளிர் நிறமாக இருப்பாங்க, அதாவது பார்க்கும்போது டார்க் கலரில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஒயிட்டாக அவங்கள பார்த்தாலே தெரியும், ஒயிட் கலர் வராது, அவங்கள ஒரு வெளிரி போய் இருப்பாங்க. இதுதான் அனிமிக் அனிமிக்காக இருக்கக்கூடியவங்களுடைய ஸ்டேட்டஸ். ஓகேங்களா? ஸோ இது இரும்பு சத்து குறைபாடால் ஏற்படுகிறது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மினரல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ அயோடின். ஓகேங்களா? அயோடின் இருக்கு. அயோடின் எதில் அதிகமாக கிடைக்குதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உப்புல அதிகமாக அயோடின் கிடைக்குது. ஸோ இந்த அயோடின் பற்றாக்குறைவால் என்ன பற்றாக்குறை நோய் ஏற்படுது? அயோடின் அயோடின் எந்த கிளாண்டுக்கு தேவைன்னா கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா அயோடின். அந்த அயோடின் குறைவால் வரும் பொழுது நமக்கு இந்த முன் கழுத்து கழலை நோய் என்ற ஒரு பற்றாக்குறை நோய் ஏற்படுது. அதாவது காய்டர் சொல்லுவோம் இங்கிலீஷில் காய்டர், தமிழில் முன்கழுத்து கழலை நோய். இந்த நோய் அவங்களால பாதிக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ இது என்னென்னா ஹைப்போ செக்ரேஷன் ஆஃப் தைராய்டிசமும் சொல்லுவோம். அதில் தைராக்சினுடைய அளவு குறையும் பொழுது அதில் அயோடின் பற்றாக்குறைவால் தைராய்டு கிளாண்டுக்கு தேவையான அயோடின் கிடைக்கலன்னா அப்போ அந்த கிளாண்டு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் ஆகும், அதாவது வீங்கும். அப்போ வீங்கும் பொழுது இந்த சிம்பிள் காய்டர் என்ற ஒரு நிலை அவங்களுக்கு ஏற்படுது. அப்போனா அவங்க என்ன பண்ணணும்? அயோடின் டெய்லியுமே உப்பு, அயோடின் உள்ள உப்பாக உடம்புல சேர்த்துக்கணும். இந்த தைராய்டு சுரப்பிக்கு டெய்லியுமே என்ன தேவைன்னா அயோடின் தேவை. எவ்வளோ அளவு அயோடின் தேவைப்படுதுன்னா one twenty milligram daily one twenty milligram iodine தேவைப்படுது. எதுக்கு? இந்த தைராய்டு சுரப்பிக்கு. ஓகேவா? அப்போ இந்த நாலு மினரல்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நாலு மினரல்ஸும் எக்ஸாமுக்கு கேட்கக்கூடியது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கால்சியம் அப்படிங்கிறது ஆஸ்டியோன்ற நேமை கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு பார்ட்டும் கரெக்டாக படிங்க. கால்சியம் பற்றாக்குறைவால் ஆஸ்டியோஃபினியா, ஆஸ்டியோ மலேசியா, ஆஸ்டியோபொராசிஸ் ஏற்படுது. பாஸ்பரஸ் குறைபாடால் ஹைப்போ பாஸ்பட்டமியா அண்ட் டெஃபிஷியன்சி வருது. அனிமியாங்கிறது அயன் குறைபாடால் வரக்கூடியது. சிம்பிள் காய்டர் அல்லது முன் கழுத்து கழலை நோய்ங்கிறது அயோடின் பற்றாக்குறைவால் வரக்கூடிய முக்கியமான டெஃபிஷியன்சி டிசீஸ். இதெல்லாமே நம்ம படிக்கணும். அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ்லாம். ஸோ நியூட்ரிஷனை பற்றி சொல்லும்போது ஃபாதர் ஆஃப் நியூட்ரிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஊட்டச்சத்தின் தந்தை யாரு அப்படின்னு கேட்பாங்க. யார் அப்படின்னா ஆண்டோனி லவாய்சியர். ஊட்டச்சத்தின் தந்தை யாரு? ஆண்டோனி லவாய்சியர் அப்படிங்கிறவர் தான். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நம்ம விட்டமின்ஸ் போயிடலாம். ஸோ விட்டமின்ஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் டைப்ஸ் ஆஃப் விட்டமின்ஸ், வைட்டமின்களுடைய வகைகள் என்ன வைட்டமின்களுடைய வகைகள் அப்படின்னு பிரிக்கிறப்போ A B C D, A B C D E and K. So இப்போ ஆறு வகைகள் இருக்குது. Vitamin types of vitamin six six types இருக்குது. அதில் A B C D E and K இதான் டைப்ஸ் ஆஃப் விட்டமின்ஸ். இந்த விட்டமின்ஸை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேட் சால்யூபிள், வாட்டர் சால்யூபிள், கொழுப்பில் கரைபவை, நீரில் கரைபவை. ஸோ அப்போ ஃபேட் சால்யூபிள், வாட்டர் சால்யூபிள் அப்படி பிரிக்கும் பொழுது இது ரெண்டுமே என்ன ஆயிடுது? உங்களுக்கு எக்ஸாமில் இப்படியும் கேட்பாங்க, ஏபிசிடிஇஎன்கேலாம் கேட்க அப்படியும் கேட்பாங்க. புரிஞ்சிட்டிங்கன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி கொஸ்டின் கேட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக அட்டன் பண்ணலாம். கொழுப்பில் கரையும் வைட்டமின் எவை, நீரில் கரையும் வைட்டமின் எவை. அப்போ ஏபிசிடி இஎன்கேல எதெல்லாம் கொழுப்பில் கரையும், எதெல்லாம் நீரில் கரையும், எது ஃபேட் சால்யூபிள், எது வாட்டர் சால்யூபிள்ங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எழுதணும். ஸோ ஏபிசிடி இஎன்கே கேட்டால் பிரச்சனை இல்லை, அது உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன கேட்பாங்க, அதனுடைய கெமிஸ்ட்ரி நேம் கேட்பாங்க, வேதியியல் பெயர் கேட்பாங்க. ஸோ அந்த கெமிஸ்ட்ரி நேமை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து அதை பைகாட் பண்ணணும், மனப்பாடம் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். இதுலேருந்து கண்டிப்பாக எக்ஸாம் கொஸ்டின் எல்லா எக்ஸாமுக்கும் வர வரக்கூடிய கொஸ்டின்ஸ். அப்போ இந்த பார்ட்டை நீங்கள் உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஓகேவா? A B C D E N K types of vitamins, அதை ரெண்டாக பிரிக்கிறோம், ஃபேட் சால்யூபிள், வாட்டர் சால்யூபிள். எது ஃபேட் சால்யூபிள் அப்படின்னா ஏடிஇகே, கொழுப்பில் கரைபவை ஏடிஇகே, நீரில் கரைபவை பி அண்ட் சி, நீரில் கரையும் வைட்டமின் பி அண்ட் சி. ஓகேவா? ஸோ இப்போ கொழுப்பில் கரையும் வைட்டமின் எது, நீரில் கரையும் வைட்டமின் எதுன்னு நம்ம பிரிச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்த இப்போது நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸில் பார்த்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுவோம் இந்த இந்த வகுப்பு முடியறதுக்குள்ளே. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூட்ரிஷன்னா என்னன்னு சொல்லியிருப்போம். நம்ம உடம்புக்கு தேவையான சத்தான ஒரு பொருட்கள் சாப்பிட்டோன்னா நம்ம எப்படி இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். ஸோ அப்படி சத்து இல்லாத உணவுப் பொருட்கள் நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னா, அடிக்கடிக்கு நிறைய இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அந்த மா ஃப்ரைட் ரைஸ், ரோட்டில் வைக்கிறக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இப்போ கேன்சர் வருது அப்படின்னா கேன்சருக்கு முக்கிய காரணம் என்னன்னா நம்மளுடைய உணவு பழக்கம். கேன்சர் டிவியில் தான் எப்பயாவது பார்த்துருப்போம். பட் இப்போ அடிக்க நிறைய பேருக்கு கேன்சர் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட். நம்ம என்ன மாதிரியான ஃபுட்டை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி நம்மளோட உடம்புக்கு நம்ம உடம்பு இயங்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்போது நம்மளுடைய உணவு பழக்கத்தை நம்ம என்ன பண்ணணும், ரெகுலராக கரெக்டான ஒரு வேவை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில் ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்கிறப்போ Carbohydrates, proteins, vitamins and minerals. இதுதான் நம்மளுடைய ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள். இந்த உணவுப் பொருட்கள் நம்ம என்ன பண்ணணும், பேலன்ஸ்டாக பிரிக்கணும். பேலன்ஸ் டயட்டாக பிரித்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கணும். அதனுடைய இன்வால்மெண்ட் என்னன்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஃபேட் பார்த்தீங்கன்னா energy, carbohydrate energy, proteins growth and body building, muscles building அப்படின்னு சொல்லியிருக்கோம். விட்டமின்ஸும் மினரல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸை பொறுத்த வரைக்கும் it helps physiological activities. மினரல்ஸை பொறுத்த வரைக்கும் it regulate the physiological activities. அது கூட வாட்டர், வாட்டரும் நமக்கு ரொம்ப ரொம்ப நீர் வந்து ரொம்ப மிகவும் ஒரு நாளுக்கு எப்படியும் த்ரீ டு ஃபைவ் லிட்டர் ஆச்சு நம்ம என்ன பண்ணணும், தண்ணி குடிக்கிறப்போ நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை என்ன பண்ணுது, கடத்து. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வேலையை இந்த வாட்டர் பண்ணுது. அப்போது இதெல்லாம் நம்மளுக்கு ஆரோக்கியமான நியூட்ரிஷன் ஃபுட்டு நமக்கு தெரியுது. நெக்ஸ்ட் மினரல்ஸை பொறுத்த வரைக்கும் கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கால்சியமை கண்டிப்பாக படிங்க. எக்ஸாம் கேட்ட கொஸ்டின், உங்களுடைய டிபார்ட்மெண்ட்க்கு கேட்ட கொஸ்டின், அப்போ நம்ம அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்கணும். அதே போல் பாஸ்பரஸ், பாஸ்பரஸை பற்றியும் அதோட இன்வால்மெண்ட் என்ன படிக்கணும். நெக்ஸ்ட்டு அதனோட டிஃபிஷியன்சி டிசீஸ் என்னன்னு படிக்கணும். இது எல்லாமே படித்தாலே நம்ம இதுலேருந்து எத்தனை கொஸ்டின், இதுலேருந்து த்ரீ ஆர் ஃபோர் கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட்டாக டூ லாஸ்ட்டு டூ எக்ஸாமில் இந்த இந்த நியூட்ரிஷன் ஹெல்த் அண்ட் டயட்டிக்ஸ்லேருந்தே ஒரு மூணு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த பார்ட்டை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறப்போ ஈஸியாக நீங்கள் மார்க் வாங்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அயன் பார்த்தோம். அயன் பொறுத்த வரைக்கும் iron deficiency anaemia, it mostly affected womens. Next iodine பார்த்துருக்கோம். அயோடின் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அயோடின் பற்றாக்குறைவால் இந்த சிம்பிள் காய்டர் என்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இது தைராய்டு கிளாண்டு. அயோடின் ரொம்ப ரொம்ப முக்கியம், தைராய்டு கிளாண்ட். இது தைராய்டு கிளாண்டுக்கு ஒவ்வொரு நாளும் அயோடின் தயா அயோடின் தேவைப்படுது. எவ்வளோன்னா ஒன் டுவெண்ட்டி மில்லிகிராம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதை நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் ஷெட்யூல் போட்டு படிக்கணும். அப்போ ஷெட்யூல் போட்டு படிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கிளாஸை இது பண்ணிக்கோங்க. Thank you.